திராவிட மாடல் அரசு இதுதான் இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இருக்கிறது அப்படின்னு தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். அதன் ஒரு கட்டமாகவா அப்படின்னு நமக்கு தெரியல. நேற்று வந்து DMS அப்படின்னு சொல்லுவாங்க, director of medical services and rural service, அதோடைய டைரக்டராக அவருடைய மைத்துனர், அவருடைய மனைவியின் சகோதரர் ஜெயராஜாமூர்த்தி அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. இவர் ஏற்கனவே ESI மருத்துவமனையில் இயக்குநராக இருந்தார். இப்போ DMS இயக்குநராக இருக்கிறார். சாதாரண மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்துக்கு இனிமேல் 2 ஹெல்த் மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிறாங்க. நீங்களும் அதை அப்படி தான் பார்க்குறீங்களா?
ஆமாங்க, கள்ளச்சாராயத்தில் சாவரவங்க அவங்கள நியாயப்படுத்துறதுக்கு ஒரு ஹெல்த் மினிஸ்டர் வேணும். அப்புறம் செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்களுக்கு வியாதி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து சொல்லத்துக்கு ஒரு ஹெல்த் மினிஸ்டர் வேணும். அப்புறம் சாதாரண மக்களுக்கு கொரோனா தடுப்பூசி பயன்படுமா படாதா அப்படின்னு சொல்லத்துக்கு ஒரு ஹெல்த் மினிஸ்டர் வேணும். இத்தனை விஷயத்துக்கு அப்புறம் ஒரே ஹெல்த் மினிஸ்டர் இருந்தால் எப்படி போதும்?
அப்புறம் மருந்துகள் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு அதுக்கு அந்த டெண்டர்லாம் பார்த்துக்கிறது
ஆகையினால ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு வேணும். இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மா சுப்பிரமணியத்துக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, ஏதோ ஒரு நல்ல பேர் இருக்குது. அவர் நம்ம சென்னையினுடைய மேயராக இருந்திருக்கிறாரு, கொஞ்சம் நல்ல ஸ்டாலினுடைய நட்பு வட்டத்தில் இருக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடுறாங்க, நடக்கிறாங்க.
ஈஸிலி அப்ரோச்சபிள்.
யாராவது ஒரு ஆள் வந்து அந்த குடும்பத்துக்கு நெருக்கமாக இருந்து நல்ல பேர் வாங்கினா கூட அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும். எல்லாரும் போய் மா சுப்பிரமணியத்திட்டே பேசிகிட்டே இருந்தா அப்புறம் ஹெல்த்து சம்மந்தமாக வேறு யாராவது ஃபிக்ஸ் பண்ணால் தானே மா சுப்பிரமணியத்துக்கு பிரச்சனை வரணும். அப்போ அதிகாரிகள்லாம் மா சுப்பிரமணியத்திலேயே ஏன் போய் பேசுகிறீங்க? ஏன் ஸ்டாலின்ட்டு பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் சபரீசன்ட்டு பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் உதயநிதிகிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? எல்லாத்தையும் கூட மா சுப்பிரமணியம் பெருசாலா? அப்போ உனக்கு ஆப்பு வைக்கிறேன், என்ன பண்ணலாம்? கூப்பிட, என் தம்பி இருக்கான், முடிஞ்சு போச்சு. துர்கா ஸ்டாலின் தம்பி இப்போ டிஎம்எஸ்னுடைய இயக்குனர். நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பாருங்களேன், அந்த குடும்பம் எல்லாத்தையும் பங்கு போட்டுக் கொள்கிறது. நீங்கள் வாரிசு அரசியலுக்கும் குடும்ப அரசியலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வாரிசு ஒரு வாரிசாக வருவார், அவர் எலெக்ஷனில் நிற்பார், ஜெயிப்பார். ஆனால் என்னுடைய குடும்பத்தை தவிர யாரும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் குடும்ப அரசியல். அதைத்தான் காங்கிரஸ் செய்தது, முலாயம் செய்கிறார், எல்லாரும் செய்கிறாங்க, என்டி கூட்டணியில் உள்ள எல்லாரும் செய்கிறார். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கூட தன் பொண்டாட்டியை கொண்டு வந்து வைக்கணும் தான் முயற்சி பண்ணார். அங்கே தான் பிரச்சனை வருது. இப்போ வந்து இந்த DMS இயக்குனருக்கு வேறு தகுதி வாய்ந்தவர்கள் தமிழகத்தில் இல்லையா?
ஆன் what basis இப்போ இவரை எடுக்கிறீங்க? ஏற்கனவே செந்தில் பாலாஜி விஷயத்தில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட போது அவரை ஆய்வு செய்வதற்கு மத்திய அரசாங்கத்துடைய வக்கீலே அப்படின்னு சொன்னாங்க. மத்திய அரசாங்கத்திலேருந்து யாருடான்னு பார்த்தா
டாக்டர் மத்திய அரசுடைய ஹாஸ்பிட்டல் ESI இயக்குநராக பிறந்தார்.
இது ஆமாம், இவரே தான். இன்றைக்கி அதை விட்டு வெளியில் வந்திருப்பார். சார், நீங்கள் அதிகாரிகள் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா சபரீசன்ட்ட. அமைச்சர்கள் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா உதயநிதிட்ட. இவர்கள் யார் போஸ்டிங் போடுவார்கள் அமைச்சர்களுக்கு, என்ன அசைன்மெண்ட் யார் கொடுப்பா அப்படின்னா கிச்சன் கேபினட்லேருந்து அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சிலருக்கு இப்போ அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல கிரே ஏரியா இருக்கோ அந்த கிரே ஏரியாலாம் ஃபில்லப் பண்ணணும்ல. அப்படி ஃபில்லப் பண்ணால் தானே முழுசாக வரும். சார், நீங்கள் அதிமுகவில் ஜெயலலிதா காலில் விழுந்ததை அதிமுகவை அடிமை கட்சி என்று சொன்னீர்கள். ஹெலிகாப்டர் பறக்கும்போது ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிட்டவனை பார்த்து டயர் நக்கின்னு சொன்னீங்க. நேற்று பார்லிமெண்ட்டில் யார் யார் என்னத்தை நக்கினான்னு நான் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஐயா, அவ்வளவு அசிங்கமாக உதயநிதி வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, நாளைய முதல்வர் வாழ்க,
தமிழகத்தின் எதிர்காலம்,
தமிழகத்தின் எதிர்காலம் என்ன? தமிழகத்தின் எதிர்காலம் இல்லைன்னு இல்லவே இருக்காதா? அப்போது சுயமரியாதை கட்சி, அதாவது இன்னைக்கு வீரமணி என்ற திராவிடர் கழகத்துக்காரருக்கு சுயமரியாதை என்று ஒன்று இருக்குமானால் இது ரொம்ப அசிங்கம்னு சொல்லணும். அவருக்கும் சுயமரியாதை இருக்காது. ஏன்னா ஜெயலலிதாட்ட 5 லட்சம் வாங்கின உடனே அவருடைய பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் காணாமல் போச்சு, சமூக நீதி காணாமல் போச்சு.
சமூக நீதி காத்த வீராங்கனை,
அந்த அம்மாவுக்கு ஒரு விருது கொடுக்குற அளவுக்கு அவங்க 5 லட்சம் ரூபாயில எல்லா வேலையும் பண்ணிவிட்டாங்க. அப்போது ஒரு கட்சி சுயமரியாதையை இழந்து விட்டால் அந்த கட்சியை யாருனாலும் அடிமை பண்ணலாங்க. இன்றைக்கி அந்த கட்சி சுயமரியாதை இழந்ததன் காரணமாக நீங்கள் இங்கே இந்த பக்கம் பாருங்கள், ஒரு மினிஸ்டருங்க KN Nehru இவ்வளோ மட்டமாக இந்த குடும்பத்துக்கு ஜால்ரா பண்ணுறார். துரைமுருகன் இந்த குடும்பத்துக்கு அடிமையாக இருப்பேன்னு சொல்லுகிறார்.
அது பெருமையாக சொல்கிறார். கருணாநிதிக்கு இருந்தேன், ஸ்டாலினுக்கு இருந்தேன், நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு இருப்பேன், இன்பநிதிக்கும் கூட இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறார்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கருணாநிதி இருக்கிற வரைக்கும் கூட KN Nehru இந்த மாதிரி அடிமை சாசனத்தை பேசினதில்லை, துரைமுருகன் இந்த மாதிரி அடிமையாக பேசினதில்லை. அப்போ திடீர்னு கருணாநிதிக்கு மறைவுக்கு வர பிறகு இவர்கள் எல்லாமே கொத்தடிமையாக மாறிவிட்டார்கள் என்றால் நம்ம ராஜா ஒரு தடவை ஹெச் ராஜா சொன்னார், Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொன்னார். அது காரணம் என்ன, இவர்கள் தவறாக, அதாவது கொஞ்ச நஞ்ச நாகரீகம் உண்டு, மத்திய அரசு எதிர்ப்பில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி உண்டு. எதுவுமே இல்லாத மோதிப்பார், அடித்துப்பார், மிதித்துப்பார்னு சொல்லி இன்னும் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பார்க்க முடியலை. இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் போய் நீங்கள் ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு போட்டிருக்கீங்க, அது என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலை. அதனுடைய
அதெல்லாம் ஒரு காமெடியாக தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க.
எல்லாம் காமெடியாக பார்த்தாலும் ஆகும்போது ஆகுங்க. நீங்கள் என்னைக்கு ஒரு ஆளை தூக்குறீங்களோ அன்னைக்கு அவருக்கான ஆபத்தை நாங்கள் பார்க்க போகிறோம், தமிழ்நாட்டில் பார்க்க போகிறோம். அதனால் இன்றைக்கு DMSக்காக துர்கா ஸ்டாலினுடைய தம்பி ஜெயராஜா மூர்த்தியை நியமனம் செய்திருக்கிறது. ஒரே காரணம், இனிமே சுகாதார துறையில் கொள்ளையடித்தால் யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் கொள்ளை கூடும். எல்லா துறையிலையும் கொள்ளையடிச்சாச்சு, இந்த துறையிலையும் எங்கள் கொள்ளையை இனிமேல் வெளிநாடுகள்லேருந்து என்னென்ன வரப்போகுது, என்னென்ன ஊசி வரும், என்னென்ன தடுப்பூசி வரும், என்னென்ன இது வரும், இந்த வேடிக்கையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம்.